சொர்க்கம் என் பக்கம் கதையின் தொடக்கம். சென்னையின் மத்தியில் இருக்கும் ஒரு நடுத்தர குடியிருப்பில் வசித்தார் கிருஷ்ணன். வயது அறுபத்து ஐந்து. குழந்தைகள் எல்லோரும் வெளிநாட்டில் பணி செய்கிறார்கள். அன்பான மனைவி லட்சுமி மூன்றாண்டுகளுக்கு முன் இறந்த பிறகு கிருஷ்ணனின் வாழ்க்கை வெறுமையாக மாறியது. அவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது, தினமும் வீட்டு வாசலில் அமர்ந்து சாலையில் நடக்கும் நிகழ்வுகளை கவனிப்பது. இந்த சாலையை விட நரகம் எதுவும் இல்லை என்று எப்போதும் பேசிக் கொண்டிருப்பார். மர்மமான ஒரு சந்திப்பு. ஒரு நாள் மாலை, சூரியன் மறைந்து தெருவிளக்குகள் ஒளி வீசும் நேரம். கிருஷ்ணன் தனது நறுக்கப்பட்ட நாற்காலியில் அமர்ந்து இருந்தார். அப்போது அருகிலிருந்து வந்தார் ஒரு மூத்த பெண். அவள் பெயர் சுந்தரி. என் பெயர் சுந்தரி, இங்கு புது வீடு வாங்கி குடியேறியுள்ளேன். நீங்கள் மிகச் சோகமாக இருக்கிறீர்கள், என்ன ஆகிறது என்று கேட்டாள். கிருஷ்ணன் தனது வெறுமையை விளக்கினார். என் வாழ்க்கையில் இனி எதுவும் உற்சாகம் தரவில்லை. என் குழந்தைகளும் பின்பார்க்க நேரமில்லை. சுந்தரியின் பார்வை. சுந்தரி மெதுவாக சிரித்து ஒரு அசரீர குரலில் பேசினாள். நீங்கள் சொர்க்கத்தை உங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும். அதற்கு பெரிய வேலைகள் செய்ய தேவையில்லை. உங்கள் மனதை மாற்றினால் மட்டும் போதும். கிருஷ்ணன் குழப்பத்துடன் கேட்டார், எப்படி? சொர்க்கம் உருவாக்கும் வேலை. அந்த நாள் முதல் சுந்தரி கிருஷ்ணனை மாற்ற முயன்றாள். நீங்கள் உங்களுடைய வீட்டுத் தோட்டத்தை சுத்தம் செய்து செடிகளை நட்டால் உங்கள் மனதில் அமைதி வரும். அதுவே சொர்க்கத்தின் முதல் அடிச்சுவடி. கிருஷ்ணன் அவள் கூறியதை செய்தார். ஒரே மாதத்தில் அவரது வீட்டின் முன்புறம் பூக்கள் மலர்ந்தன. பின், நீங்கள் தெருவில் உள்ள குழந்தைகளுக்கு பழங்களை பகிருங்கள் என்றாள். கிருஷ்ணன் குழந்தைகளின் புன்னகையைக் கண்டதும் மனதில் மகிழ்ச்சி தோன்றியது. முழுமையான மாற்றம். அடுத்து சில மாதங்களில் கிருஷ்ணனின் வீடு மட்டுமில்லாமல் அவர் மனதும் மலர்ந்தது. அவரை பார்த்து அக்கம் பக்கத்தினர் அனைவரும் அவருடைய வீடு முழு சொர்க்கமாக மாறிவிட்டது என்று கூறினர். கிருஷ்ணன் சுந்தரியை தேடிப் பார்க்க முயன்றார். ஆனால் அவள் எங்கு சென்று விட்டாள் என்பதையும் தெரியவில்லை. அவள் யார்? மனிதரா, தேவதையா என்று அவருக்கு ஆச்சரியம். கதையின் முடிவு. கிருஷ்ணன் மனதில் ஒரு உண்மை பதிந்தது. சொர்க்கம் எங்கோ கிடையாது, நம் செய்கைகளும் நம் சிந்தனைகளும் அமைதியாக இருக்குமிடம்தான் சொர்க்கம். சிந்தனை. சொர்க்கம் என்பது வெறுமனே நம் மனதை அமைதிப்படுத்தும் அனுபவம். அதை நம்முடைய செய்கைகள் மூலம் உருவாக்கலாம். ஃப்ளவர்.